இப்போ தங்கம் பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு இதுதான் சரியான நேரம். ஏன்னா இந்த செப்டம்பர் பதினாறு அன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு மீட்டிங் இருக்குது. யூஎஸில் ஃபெடரல் ரிசர்வில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இறக்குவாங்க, அதாவது குறைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைஞ்சதுன்னா யூஎஸோட பாண்டு ஈல்டு ஸோ அதுவும் குறையும். இந்த ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மூணு நாளில் நீங்கள் வாங்குறதுனா வாங்கி வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்தால் ஸ்டாக் மார்க்கெட்டும் இறங்குச்சுன்னா இங்கேயும் ரிட்டர்ன்ஸ் அவங்களுக்கு கம்மியாகும். ஸோ உலகத்தோட ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது என்றைக்குமே ரெண்டாயிரம் மூவாயிரம் பத்தாயிரம் வருஷமாக இருக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான இன்வெஸ்ட்மெண்ட் எதுனா ஸோ gold தான். கோல்டோட விலை தானாக ஏறும். நாம் ஃபஸ்ட்டு சொல்லிட்டு இருந்த மாதிரி ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த அக்டோபர் நவம்பர்.
இப்போ தங்கத்தினுடைய எதிர்காலம் ஒரு லாங் டேர்மில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கும்போது நமக்கு நல்ல ரிட்டர்னை தருமா, இல்லை வந்து ஒரு ஃபிசிக்கல் கோல்டாக நம்ம கையில் வச்சிருக்கும் போது நல்ல ரிட்டர்ன் தருமா?
ஃபிசிக்கல் கோல்டில் உங்களுக்கு ப்ராஃபிட் வேணும் அப்படின்னு சொன்னால் you have to wait for at least twenty to twenty five years. Investment மென்டாலிட்டியோடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு gold piece, பேப்பர் gold தான் உங்களுக்கு சரியான சாய்ஸ். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலு இந்த மாதிரி டைம்லேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தோரு பர்சன்ட் gold அப்ரிஷியேட் ஆயிருக்கு. அதாவது ஆல்மோஸ்ட் ரெண்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் அதே மாதிரி, ஃபார்மாலையும் அதே மாதிரி. இந்த மூணுத்துலேயும் ஒரு டாப் த்ரீ இல்லாட்டி டாப் ஃபோரை எடுத்து உங்கள் பணத்தை ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிங்கன்னா இன்னொரு பத்து வருஷத்துக்கு அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை.
வணக்கம் ராஜேஷ் சார்.
வணக்கம்.
தங்கத்தை வந்து இந்த நேரத்தில் வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்ற ஒரு சந்தேகம், கேள்வி எல்லாத்துக்குள்ளே இருக்குது. தங்க விலை கூடிருமா இல்லை குறைஞ்சிருமா இல்லை எப்போ குறையும் அப்படின்றது இன்னுமே யாருக்கும் ப்ரெடிக்டபுளாக சொல்ல தெரியல.
ம்
ஸோ இந்த நேரத்தில் தங்கம் வாங்குறது அப்படின்றது சரியான மூவ்னு நினைக்கிறீங்களா?
இப்போ தங்கம் பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு இதுதான் சரியான நேரம். ஏன்னா இந்த செப்டம்பர் பதினாறு அன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு மீட்டிங் இருக்குது. அதாவது ஃபெடரல் ரிசர்வ், யூஎஸில் ஃபெடரல் ரிசர்வில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இறக்குவாங்க, அதாவது குறைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க எல்லாரும். இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைஞ்சதுன்னா யூஎஸோட பாண்டு ஈல்டு ஸோ அதுவும் குறையும். அந்த மாதிரி குறையிற நேரத்தில் எந்த சைடு ப்ராஃபிட் அதிகமாக இருக்குங்கிறத பார்ப்பாங்க இன்வெஸ்டர்ஸ். ஸோ அந்த ட்ரெஷரி பாண்ட்லேருந்து பணத்தை எடுத்து இந்த பக்கம் மார்க்கெட்டில் போடுறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ மார்க்கெட் அப்போ இறங்குற ஸ்டேஜில் இருந்தால் மார்க்கெட்லேருந்து கோல்டுக்கு தான் அந்த பணம் எல்லாம் வரும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா market is at all time high. நேத்திக்கும் சரி இன்றைக்கும் சரி நிஃப்டி வந்து ஒரு மாதிரி ஃப்ளாட்டாகவே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. எந்த பக்கம் போகிறது அப்படின்னு தெரியல. ஸோ ரொம்ப நாளாக மார்க்கெட்டு இறங்கும் இறங்கும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு அந்த ஒரு டாப் பொசிஷனில் அந்த செல்லிங் ப்ரெஷர் வந்து நிறைய இருக்குது. ஸோ இந்த ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மோ இந்த மூணு நாளில் நீங்கள் வாங்குறதுனா வாங்கி வச்சிடலாம். அதாவது இடிஎஃப் வாங்குறவங்க gold piece வாங்கலாம், இல்லாட்டி ஃபிசிக்கல் gold வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கடையில் போய் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ மார்க்கெட்டு இறங்குச்சுன்னா, இப்போ மண்டே அன்னைக்கு அந்த செல்லிங் ப்ரெஷர்லாம் ரொம்ப அதிகமாகி மார்க்கெட்டு சடனாக டவுன்ஃபால் ஆச்சுன்னா, எப்போவுமே மார்க்கெட் வந்து ஏறும்போது ஸ்லோவாக ஏறும். அதாவது ஒரு மலை மாதிரி மார்க்கெட்டில் ஏறும்போது ஸ்லோவாக ஏறும், இறங்கும்போது வேகமாக இறங்கும். ஸோ அந்த மாதிரி வேகமாக இறங்கும்பொழுது மார்க்கெட்டில் இருக்கிற பணம் எல்லாமே கோல்டுக்கு தான் வரும்.
சார், இப்போ இந்த யூஎஸில் இருக்கக்கூடிய ஃபெட் ரிசர்வ் அப்படின்றது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர்பிஐ மாதிரியா?
ஆமாம்.
ஸோ இப்போ அங்கே வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறாங்க அப்படின்னா அது எப்படி நம்ம நாட்டில் வந்து தங்கத்தினுடைய விலையை வந்து அதிகப்படுத்தும்?
இல்லை, நம்ம நாட்டிலன்னு இல்லை, குளோபலாகவே. இப்போ ஒரு முதலீட்டாளர் எந்த இடத்துல தனக்கு அதிகமாக ரிட்டர்ன்ஸ் வருதுங்கிறது தான் பார்ப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பக்கம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்கன்னா பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறையும், அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஷரியோட ஈல்டும் குறையும். அந்த மாதிரி குறைஞ்சதுன்னா மக்களுக்கு லாபம் குறையும். அந்த லாபம் குறையும் போது அவங்க என்ன செய்வாங்க, லாபம் கம்மியாக இருக்கிற இடத்துலேருந்து எடுத்து இந்த மாதிரி எமர்ஜிங் மார்க்கெட்ஸ், அதாவது இந்தியா, இந்தோனேஷியா, அப்புறம் இந்த மாதிரி எமர்ஜிங் மார்க்கெட்ஸில் அந்த பணத்தை ஸ்டாக் மார்க்கெட்டில் போட பார்ப்பாங்க. இப்போ இந்த பக்கம் வந்தால் ஸ்டாக் மார்க்கெட்டும் இறங்குச்சுன்னா இங்கேயும் ரிட்டர்ன்ஸ் அவங்களுக்கு கம்மியாகும். ஸோ உலகத்தோட ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது என்றைக்குமே ரெண்டாயிரம் மூவாயிரம் பத்தாயிரம் வருஷமாக இருக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான இன்வெஸ்ட்மெண்ட் எதுனா ஸோ gold தான். ஸோ இப்போ இந்த மாதிரி மார்க்கெட்லேருந்து ப்ளஸ் யூஎஸ்லேருந்து பணத்தெல்லாம் எடுத்து குளோபலாக அவங்க வந்து gold வாங்கி வைக்கும் பொழுது இந்த பக்கம் டிமாண்ட் அதிகமாகும், கோல்டோட சப்ளை அப்படியே தான் வச்சுருக்காங்க. ஸோ கோல்டோட விலை தானாக ஏறும். நாம் ஃபஸ்ட்டு சொல்லிகிட்டு இருந்த மாதிரி ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த அக்டோபர் நவம்பர். இப்போ ஃபெஸ்டிவல்ஸ் சீசன் வேறு இப்போ ஆரம்பிக்க பொழுது, இப்போ அக்டோபர்னால் நார்த் இந்தியாவில் அறுவடை முடிச்சுட்டு எல்லாரும் அவங்கவுங்க மேரேஜ் அது இது ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னு வைப்பாங்க. ஸோ கோல்டோட ப்ரைஸு நல்லாவே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அந்த டைமில் வாங்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து gold அதோடைய அதிகமான விலையில தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் அதிகமான விலையில தான் இருக்கும்.
தங்கத்தினுடைய எதிர்காலம் வந்து எப்படி இருக்கும்னு நீங்கள் கணிக்கிறீங்க? ஒரு இன்வெஸ்டர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் கோல்டு பீஸ்லேயும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், அதே மாதிரி வந்து ஃபிசிக்கல் கோல்டுலாகவும் நம்ம வாங்கலாம், gold காயினாகவும் வாங்கி வைக்கலாம். இப்போ தங்கத்தினுடைய எதிர்காலம் ஒரு லாங் டேர்மில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கும்போது நமக்கு நல்ல ரிட்டர்னை தருமா, இல்லை வந்து ஒரு ஃபிசிக்கல் கோல்டாக நம்ம கையில் வச்சிருக்கும் போது நல்ல ரிட்டர்ன் தருமா?
இப்போ எந்த ஒரு ப்ராடக்ட்டை பார்த்தீங்கனாலுமே அந்த ப்ராடக்ட்டுக்குன்னு ஒரு மேனுஃபேக்சரிங் காஸ்ட் இருக்குது. ஓகே, அந்த மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டு வந்து இப்போ பணவீக்கத்தினால ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த பணவீக்கத்தினால ஏறும் பொழுது அந்த கோல்டை விற்கிறவங்க மேனுஃபேக்சர் பண்ணி இல்லாட்டி இதுலேருந்து தோண்டி எடுத்து மேனுஃபேக்சர் பண்ணி விற்கிறவங்க அந்த மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டையும் அதில் சேர்ப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி சேர்க்கும் பொழுது அந்த கோல்டோட ப்ரைஸு தானாக வருஷா வருஷம் குறிப்பிட்ட சதவிகிதம் அந்தந்த வருடத்தோட பணவீக்கத்துக்கு ஏற்ற மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கும். ஓகே, அது ஸ்டாண்டர்ட். ஸோ ஒரு மினிமம் ரேட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த மினிமம் ரேட்டே உங்களுக்கு ஏறும். அந்த மினிமம் ரேட்டுக்கு மேலே தான் அவங்க டிமாண்டை பொறுத்து சப்ளையை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பதினஞ்சாயிரம் வருஷமாக இருபதாயிரம் வருஷமாக அந்த gold கண்டுபிடிச்ச காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மற்ற எந்த மெட்டல்ஸ் வச்சுருந்தாலும் ஒரு காலத்தில் அலுமினியம், அந்த நெப்போலியன் காலத்துலலாம் aluminium was the top most, so gold வந்து செகண்டு தான். ஸோ நெப்போலியன் வச்ச விருந்துலெல்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் பிளேட்டு, அலுமினியம் ஸ்பூன் அதெல்லாம் தான் வச்சுருந்தாங்க. ஸோ கோல்டெல்லாம் அவங்களுக்கு அப்போ சாதாரணமாக வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ நெப்போலியன் உசுரோட இருந்தால் ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாப்புல. ஸோ இந்த மாதிரி gold வந்து வருஷா வருஷம் ஒரு ஸ்டேபிள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எப்படியும் நீங்கள் வாங்கி வச்சா அது வருஷா வருஷம் ஏறத்தான் செய்யும். ஆனால் முதலீடு அப்படிங்கிற ஒரு மனசோடு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஃபிசிக்கல் கோல்டாக வாங்காதீங்க. ஏன்னா அதில் செய்கூலி, சேதாரம், கழிவு இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஃபிசிக்கல் கோல்டில் உங்களுக்கு ப்ராஃபிட் வேணும் அப்படின்னு சொன்னால் you have to wait for at least twenty to twenty five years. இப்போ இந்த மாதிரி goldbees அந்த மாதிரி வாங்குனீங்கன்னா கரெக்டாக இந்த கிராம் ஒரு கிராம் கணக்கில் அப்படியே தான் நீங்கள் வாங்குவீங்க. அதில் செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது, எந்த சார்ஜஸும் கிடையாது, கழிவுனும் கிடையாது. ஸோ இங்கே வாங்கி இந்த பக்கம் விற்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் மென்டாலிட்டியோடு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு gold பீஸு, பேப்பர் gold தான் உங்களுக்கு சரியான சாய்ஸ்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக லாஸ்ட் டென் இயர்ஸில் ஒரு டுவெல் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு நம்ம சொல்கிறோம்ல, அதே மாதிரி கோல்டில் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் ரிட்டர்ன் லாஸ்ட் டென் இயர்ஸில் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அது வந்து இப்போ டிஜிட்டல் கோல்டில் ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம வந்து goldbees-ஆக இன்வெஸ்ட் பண்ணும்போது எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, நம்ம வந்து ஃபிசிக்கலாக வச்சுருக்க கோல்டை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா அது எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலு இந்த மாதிரி டைம்லேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தோரு பர்சன்ட் gold அப்ரிஷியேட் ஆயிருக்கு. அதாவது ஆல்மோஸ்ட் ரெண்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போது ஸ்டாக் மார்க்கெட்டில் சொல்கிற மாதிரி கோல்டில் உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நிறைய வருஷம் நெகட்டிவ்லேயே போயிருக்கு ரிட்டர்ன்ஸ் இயர் ஆன் இயர். அதாவது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு நெகட்டிவாகவே போயிருக்கு ரிட்டர்ன்ஸ். ஸோ இந்த மாதிரி கோல்டில் ஸ்டாண்டர்டாக சொல்ல முடியாது. ஆனால் லாங் டேர்ம் பேசிஸ் ஒரு செவன் டு எயிட் பர்சன்ட் கோல்டில் தாராளமாக அப்ரிசியேஷன் எதிர்பார்க்கலாம்.
இப்போ வந்து இந்த கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக வந்து எஸ்ஜிபி அப்படின்றது இருந்தது. இப்போ ஃப்யூச்சரில் வந்து எஸ்ஜிபி அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குமா? கவர்மெண்ட் அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ வந்து எஸ்ஜிபியை பற்றி ஏன் கவர்மெண்ட் இந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க எஸ்ஜிபி இஷ்யூ பண்ணும்பொழுது, அந்த ஃபஸ்ட்டு ட்ரான்ச் இஷ்யூ பண்ணும்பொழுது கோல்டோட விலை வந்து ரெண்டாயிரத்தி சொச்சம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி சொச்சம். ஸோ இந்த மாதிரி நம்ம கையிலேருந்து அதிகமாக காசு போகுதுன்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க, which is not good for the economy. So government கையிலேருந்து செலவினங்கள் இந்த மாதிரி போச்சுன்னா it's not good for the economy. But என்னோட ஐடியா, நான் கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறது என்னென்னா, உங்கள் கையிலேருந்து நீங்கள் வந்து பணம் தர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஃபஸ்ட்டு ட்ரான்ச்சு இப்போ எது மெச்சூர் ஆகுதோ, எத்தனை கிராம்ஸ் மெச்சூர் ஆகுதுன்னு பாருங்கள். கரெக்டாக அத்தனை கிராம்ஸுக்கு இப்போ எஸ்ஜிபியை இஷ்யூ பண்ணுங்கள். அந்த மாதிரி இஷ்யூ பண்ணிங்கன்னா வாங்குறவங்க வாங்குவாங்க. வாங்கிட்டு இந்த சைட்லேருந்து வாங்கி இந்த சைடில் அவங்களுக்கு தந்துடுங்க. உங்கள் உங்களுடைய ட்ரெஷரியிலேருந்தோ இல்லை உங்களுடைய பட்ஜெட்லேருந்தோ நீங்கள் அந்த பணத்தை எடுத்து தர வேண்டிய தேவையில்லை. இப்போது யூஎஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர் ஓ ஒன் கே, இந்தியாவில் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிற யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம், அது எல்லாமே அப்படி தான் ஒர்க் ஆகுது. இப்போ வேலை செய்கிறவங்க கிட்டேருந்து கான்ட்ரிபியூஷனை வாங்கி இந்த பக்கம் பென்ஷன் யார் யார் வாங்குறாங்களோ இந்த சைடு தர்றது. ஸோ கவர்மெண்ட்டு கையிலேருந்து பணம் போகாமல் வச்சுக்கிறதுக்கு இது ஒன்று தான் வழி. ஸோ இந்த எஸ்ஜிபியை நிறுத்தாமல் எஸ்ஜிபியை ஸ்டாப் பண்ணிட்டா உங்கள் கையிலேருந்து நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்தாகணும். ஓகே, அந்த எஸ்ஜிபியை ஸ்டாப் பண்ணாமல் இன்னொரு டிரான்ச்சை இஷ்யூ பண்ணிங்கன்னா வாங்குறவங்க கிட்டேருந்து வாங்கி விற்கிறவங்க கிட்ட இந்த அமௌண்ட்டை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். உங்கள் பாக்கெட்லேருந்து ஒரு ரூபா கூட நீங்கள் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபிஸ்கல் டெபிசிட்லேயும் எந்த விதமான இம்பேக்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
சார், இப்போ இந்த எஸ்ஜிபி ட்ரான்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுறாங்கல்ல, இந்த பணத்தை வந்து அவங்க வந்து எதில் போய் முதலீடு பண்ணுவாங்க? கவர்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் முதலீடு பண்ணுவாங்களா, இல்லை வந்து சந்தையில் வந்து முதலீடு பண்ணுறதுன்றது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க?
இல்லை, சந்தையிலலாம் இல்லை. இப்போ அதாவது gold வாங்கிடுவாங்க அந்த காசுக்கு. அந்த கோல்டை வாங்கிட்டு ரிசர்வ் பேங்க்கில் அடகு வச்சு அதுக்கு உண்டான அமௌண்ட்டை வாங்கி இந்த side infrastructure projects, railway projects, road projects, அப்புறம் பெனிஃபிட் ஸ்கீமு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க வாங்குகிற அந்த மக்கள்கிட்டேருந்து வாங்குகிற அந்த பணம் இந்த பக்கம் ரிசர்வ் பேங்க்கில் gold அது ஈக்குவலண்ட்டாக வச்சுருப்பாங்க. அதை அடகு வச்சு அந்த ஃபுல் அமௌண்ட்டையும் வாங்கிடுவாங்க. ஸோ நாம் போய் அடகு வச்சா நமக்கு அறுபது பர்சன்ட் தான் வரும். பட் கவர்மெண்ட்டு ரிசர்வ் பேங்க்கில் அடகு வச்சா அந்த ஃபுல் அமௌண்ட்டே அவங்களுக்கு வந்துடும். ஸோ gold அவங்களுக்கு வந்தால் அது ஈக்குவலண்ட்டாக அவங்க நோட் அடிக்கலாம். ஸோ அதுக்கு உண்டான நோட் அடிச்சுட்டு கவர்மெண்ட் அந்த அமௌண்ட்டு போச்சுன்னா இந்த மாதிரி welfare scheme, infrastructure projects, railway projects, அந்த இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸு, இந்த மாதிரி நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார், இப்போ நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸ் அப்படின்றது வந்து இந்தியாவுடைய ஒரு பெரிய க்ரோத்தை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. ஏன்னா வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் வந்து எல்லா மாநிலங்கள்லையுமே நடந்துகிட்ருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அதுக்கேற்ற நடவடிக்கைகள்லாம் சில இதெல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. அப்போ வந்து அவ்வளோ அதிகமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் நடக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியில் வந்து நம்ம இன்வெஸ்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் ஒரு அடுத்த ஒரு ஃபைவ் இயர்ஸ் இல்லை டென் இயர்ஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா என்னென்ன வாய்ப்புகளுக்கு என்னென்ன மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது சரியான சாய்ஸஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓகே, இப்போ வந்து கவர்மெண்ட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஸ்பெண்ட் பண்ண போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஸ்பெண்ட் பண்ணால் வேலை வாய்ப்புகள் அதிகமாகும். இப்போது ரோடு போட்டாங்கன்னா, இப்போ அந்த ரோடு போடுறதுக்கு ஒரு ஹைவே ப்ராஜெக்ட்டுன்னு எடுத்துப்போம். அந்த ப்ராஜெக்டை எடுத்தாங்கன்னா அந்த அந்த இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸ் லைக் எல்என்டி இல்லாட்டி ஜிஎம்ஆர் இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸ்க்கு உண்டான வருமானம் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு உண்டான ஷேர்ஸும் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஷேரோட ப்ரைஸும் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஸ்பெண்டிங் அதிகமானால் வேலைவாய்ப்புகள் அதிகமாகும். வேலைவாய்ப்புகள் அதிகமானால் மக்கள்கிட்ட இருக்கிற கன்சம்ஷன் அதிகமாகும். ஸோ கன்சம்ஷன் அவங்க எங்கே ஸ்பெண்ட் பண்ணுவாங்க? எஃப்எம்சிஜி, ஃபார்மா, இது ரெண்டுத்துலேயும் தான் எப்போவுமே ஸ்பெண்டிங் இருக்கும். எப்போவுமே ஸ்பெண்டிங்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபார்மாவில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபார்மா கம்பெனிஸில் ஒரு டாப் த்ரீ இல்லாட்டி டாப் ஃபோர் அந்த மாதிரி எடுத்து எஃப்எம்சிஜிலையும் அதே மாதிரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் அதே மாதிரி, ஃபார்மாலையும் அதே மாதிரி இந்த மோ இந்த மூணுத்துலேயும் ஒரு டாப் த்ரீ இல்லாட்டி டாப் ஃபோரை எடுத்து உங்கள் பணத்தை ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிங்கன்னா இன்னொரு பத்து வருஷத்துக்கு அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை.
சார், இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபார்மா, அப்புறம் வந்து எஃப்எம்சிஜி இதெல்லாம் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது இதுக்கான ரா மெட்டீரியல்ஸ் கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ்லையும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்ற கேள்வி வருது. ஃபார் எக்ஸாம்பிள் எல்என்டின்றது வந்து ஒரு பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கு தேவையான இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுறதுக்கு தேவையான உதிரி பாகங்களை தயாரித்து கொடுக்கக்கூடியது இல்லை வந்து ரா மெட்டீரியல்ஸ் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களையும் ஐடென்டிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாமா? எப்படி அந்த நிறுவனங்களை ஐடென்டிஃபை பண்ணுறது?
இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னாலே ஸ்டீலு, சிமெண்ட்டு, அப்புறம் அந்த கம்பிகள், இது மூணும் ஸ்டாண்டர்ட். ஸோ இந்த மாதிரி நிறுவனங்களையும் பார்த்து போடலாம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, it will be you will be casting a wide net. உங்களுக்கு நேரம் இருக்காது எல்லாத்தையும் உட்காந்து பார்க்குறதுக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே கன்சாலிடேட் பண்ணுற ஒரு நிறுவனத்தில் உங்கள் பணத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு வேலையும் குறைவு, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் குறைவு.
இன்வெஸ்டர்ஸ்க்கு புரியக்கூடிய நிறைய தகவல்களை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.